Hi friends, இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி நாலு. ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு. ஆல் போர்டில் ரெண்டு நம்பர் வரும்னு நூறு சதவீதம் தெரியும். பாக்ஸ் ஏ கொடுத்தேன்னா ரெண்டு நம்பர் வரும், அது எந்த இடத்துல வரும் அதுதான் ஒரு டவுட்டு. சரி, மூணு கொடுத்தா பாக்ஸ் ப்ளே பண்ணால் ஃபுல் வின்னிங்க வாய்ப்பு இருக்குது, அதனால தான் பாக்ஸ் கொடுத்தேன். நான் ஏபி பிசி ஏசி கொடுத்துருந்தா டூ டிஜிட் பாஸ் ஆகிருக்கும். ஏபிசி இரநூத்தி பதினாலு, இரநூத்தி முப்பத்தி நாலு. ரிசல்ட் இரநூத்தி ஐம்பத்தி நாலு. ஜஸ்ட் ஒரே ஒரு நம்பரில் ஃபுல் வின்னிங் மிஸ் ஆகிடுச்சு. இன்னிங் மிஸ் ஆன நம்பர் நாளைக்கு கண்டிப்பாக ஃபுல் வின்னிங் எடுக்கலாம், கவலைப்படாதீங்க. Mr. Thozha பத்தொம்போது நாலு இருபத்தி நாலு என்ஆர் முந்நூற்றி எழுபத்தி ரெண்டாம் நம்பர். ஏ போர்டு நாலு மூணு, பி போர்டு ஒன்று நாலு மூணு, சி போர்டு ரெண்டு ஒன்று ஜீரோ எட்டு நாலு. ஆல் போர்டு டைமஸ் மெம்பருக்காக ஸ்பெஷல். சிங்கிள் போர்டு எந்த நம்பர் ஸ்ட்ராங்னு அதுவும் டைமஸ் மெம்பருக்காக special. Two digit A B B C A C. A B C முந்நூற்றி பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதினெட்டு, பதினாலு, முப்பது, முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி எட்டு, முப்பத்தி நாலு, நாற்பது, நாற்பத்தொன்று, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தெட்டு, நாற்பத்தி நாலு. டைரக்ட் நம்பர் பாக்ஸ் கிடையாது.
No box பதினஞ்சு number. Four digit diamonds member, four digit, two digit, all board. Community போஸ்ட்டில் பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் வரும்.